வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிலுஜா ஜெயபாலன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். நாடாளுமன்றில் சமர்ப்பிக்கப்பட்ட எரிபொருள் செலவின பட்டியல். கணவனை விவாகரத்து செய்யும் ஹிருணிகா பிரேமச்சந்திரா. பாடசாலை விடுமுறை தொடர்பில் கல்வி அமைச்சு விசேட அறிவிப்பு. பாகிஸ்தான் ரயில் கடத்தல், இருபத்தி ஏழு தீவிரவாதிகள் சுட்டுக் கொலை. தொடர்வன இலங்கை செய்திகள். முன்னாள் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடத்தில் மாத்திரம் இருபத்தி ஆறு மில்லியன் ரூபாவை எரிபொருள் பாவனைக்காக செலவிட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. அமைச்சர் விமல் ரத்நாயக்க நாடாளுமன்றத்தில் இன்று சமர்ப்பித்த விவரங்களின் அடிப்படையில் இந்த தகவல் வெளியாகியுள்ளது. முன்னாள் சபாநாயகர், முன்னாள் பிரதி சபாநாயகர் மற்றும் முன்னாள் குழுக்களின் பிரதி தலைவர் ஆகியோரின் கடந்த கால வாகன பயன்பாடுகள், அதற்கான எரிபொருள் செலவுகள் குறித்த பட்டியலை இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் அமைச்சர் விமல் ரத்நாயக்க சமர்ப்பித்துள்ளார். அதன் பிரகாரம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் ஜனவரி தொடக்கம் டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரை முன்னாள் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன தான் பயன்படுத்திய எட்டு வாகனங்களுக்கான எரிபொருளுக்காக இருபத்தி ஆறு மில்லியன் ரூபாவை செலவிட்டுள்ளார். முன்னாள் பிரதி சபாநாயகர் அஜித் ராஜபக்ச அந்த கால பகுதியில் பயன்படுத்திய ஆறு வாகனங்களுக்கான எரிபொருளுக்காக பதினான்கு மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. முன்னாள் குழுக்களின் பிரதி தலைவர் நான்கு வாகனங்களுக்கான எரிபொருளுக்காக எழுபத்தி எட்டு லட்சம் செலவிட்டுள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு ஒன்பதாம் மாதம் வரையான காலப்பகுதியில் முன்னாள் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன பயன்படுத்திய வாகனங்களுக்கான எரிபொருள் செலவு முப்பத்தி ஆறு மில்லியன் ரூபாவாகும். அதே காலப்பகுதியில் முன்னாள் பிரதி சபாநாயகர் அஜித் ராஜபக்ச பதிமூன்று மில்லியன் ரூபாவையும் முன்னாள் குழுக்களின் பிரதி தலைவர் ஏழு தசம் இரண்டு மில்லியன் ரூபாவையும் எரிபொருளுக்காக செலவிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மாத்தறை வெலிகம பகுதியில் ஹோட்டல் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்ட சம்பவம் தொடர்பில் தன்னை கைது செய்யுமாறு நீதிமன்றத்தினால் பிறப்பிக்கப்பட்ட உத்தரவை ரத்து செய்யுமாறு கோரி முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனால் தாக்கல் செய்யப்பட்ட ரிட் மனு மீதான தீர்ப்பு எதிர்வரும் பதினேழாம் தேதி வழங்கப்படும் என மேன்முறையீட்டு நீதிமன்றம் இன்று புதன்கிழமை உத்தரவிட்டுள்ளது. தன்னை கைது செய்யுமாறு மாத்தறை நீதவான் நீதிமன்றினால் பிறப்பிக்கப்பட்ட உத்தரவை ரத்து செய்யுமாறு கோரி முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனால் தாக்கல் செய்யப்பட்ட ரிட் மனு இன்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
அனுராதபுரத்தில் பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தப்பட்ட பெண் வைத்தியருக்கு நீதி கோரியும் அவருக்கு எதிராக இடம்பெற்ற குற்ற செயலை கண்டித்தும் திருகோணமலை மாவட்ட வைத்தியசாலையின் வைத்தியர்கள் இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதன்போது ஆர்ப்பாட்டம் நடத்திய வைத்தியர்கள் கருப்பு பட்டி அணிந்தும் பதாதைகளை ஏந்தியும் பாலியல் குற்றத்திற்கு தங்கள் எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். கேட்கும் திறன் குறைபாடு, பார்வை குறைபாடு போன்ற விசேட தேவையுடைய பயணிகளின் வசதிகளுக்காகவும் பொது போக்குவரத்தை அணுகுவதற்கான வாய்ப்பை வழங்குவதற்கும் பொது போக்குவரத்தின் பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கும் மாகும்புர பன்முக போக்குவரத்து மையத்தை மையமாக கொண்டு ஒருங்கிணைந்த உதவி மையம் ஒன்று போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் பிரதி அமைச்சர் வைத்தியர் பிரசன்ன குணசேன தலைமையில் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. நேற்று முற்பகல் மாகும்புர பன்முக போக்குவரத்து மைய வளாகத்தில் இந்த சிறப்பு நிறுவுதல் மூலம் அவசர அறிவிப்பு எண் கேட்கும் திறன் குறைபாட்டுள்ள பயணிகளுக்கு தகவல் தொடர்பு வசதி மற்றும் தகவல்களை பெறுவதற்கான வசதி போன்ற பல சேவைகள் பயணிகளுக்கு கிடைக்கும். இதன் சிறப்பம்சம் என்னவென்றால் இந்த உதவி மையத்தில் விசேட தேவையுடைய ஊழியர்கள் மட்டுமே சேவைக்கு ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இந்த நிகழ்வுடன் மாகும்புர பன்முக போக்குவரத்து மையத்தின் இணையதளமும் வெளியிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் அரச பாடசாலைகள் மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகளுக்கான விடுமுறை காலம் குறித்து கல்வி அமைச்சகம் ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளது. அதன்படி முதல் தவணையின் முதல் கட்டம் பதினான்காம் தேதி வெள்ளிக்கிழமை முடிவடையும் என்று அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. முதலாம் தவணையின் இரண்டாம் கட்டம் ஏப்ரல் முதலாம் தேதி செவ்வாய்க்கிழமை தொடக்கம் திட்டமிட்டுள்ளதாக அமைச்சகம் மேலும் தெரிவித்துள்ளது. இலங்கை முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திரா விவாகரத்து செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது தொடர்பில் ஹிருணிகா பிரேமச்சந்திரா சமூக ஊடகத்தில் பதிவிட்டுள்ளதாவது, திருமணத்திலிருந்து பிரிந்துவிட முடிவு செய்துள்ளோம். நீண்ட சிந்தனை மற்றும் ஆழ்ந்த யோசனைக்கு பிறகு ஹிரனும் நானும் எங்கள் திருமணத்திலிருந்து பிரிந்துவிட முடிவு செய்துள்ளோம். இந்த முடிவு பரஸ்பர மரியாதை மற்றும் புரிதலுடன் எடுக்கப்பட்டது. நாங்கள் கிட்டத்தட்ட பத்து வருடங்கள் ஒன்றாக வாழ்ந்தோம். நாங்கள் ஒன்றாக எங்கள் கனவுகளின் வாழ்க்கையை உருவாக்கினோம். கூட்டாளர்களாக நாங்கள் அனுபவித்த அன்பிற்காக உண்மையிலேயே நன்றியுள்ளவர்களாக இருக்கின்றோம். நாங்கள் திருமணம் செய்த போது என்னென்றால் ஒன்றாக இருப்போம் என உறுதியளிக்கவில்லை. ஏனெனில் வாழ்க்கை எதிர்பாராத திருப்பங்களை எடுக்க முடியும் என்பதை நாங்கள் புரிந்து கொண்டோம். அதற்கு பதிலாக நாங்கள் ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு சிறந்ததை வழங்க உறுதியளித்தோம். பல மகிழ்ச்சியான வருடங்களாக நாங்கள் அதைத்தான் செய்தோம் என்றும் ஹிருணிகா பிரேமச்சந்திர பதிவிட்டுள்ளார்.
கிளிநொச்சி மத்திய கல்லூரி வளாகத்தில் வெட்டிய மரக்கிளை மரக்கூட்டு தாவனம் அகற்றாமையால் மாணவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். காபோத சாதன தின பரீட்சை ஆரம்பிக்கப்படவுள்ள நிலையில் பரீட்சை எழுதும் மாணவர்களுக்கு இடையூறு உடனடியாக அகற்ற நடவடிக்கை எடுக்குமாறு பெற்றோர்கள் கேட்டுக் கொண்டுள்ளனர். முல்லைத்தீவு மாவட்டத்தின் புதுக்குடியிருப்பு வலய கல்வி பணிமனைக்குட்பட்ட விஸ்வமடு பாரதி வித்தியாலயத்தில் இடைநிலை தொழில்நுட்ப ஆய்வுக்கூட வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகம் அவர்களில் இன்றைய தினம் மாணவர்களின் கற்றல் நடவடிக்கைக்காக கையளிக்கப்பட்டது. இவ்வாய்வு கூட்டத்தில் விஞ்ஞான ஆய்வுக்கூட மாணவர்களின் நவீன கல்வி செயற்பாட்டிற்காக கணினி மையம் மற்றும் நூலகம் அடங்கலான நவீன புதிய கட்டடம் ஒன்று திறந்து வைக்கப்பட்டுள்ளது. நிலையான எதிர்காலத்தை உருவாக்குவதற்காக அவள் வலுவான வழிகாட்டியாக இருப்பாள் எனும் துணிப்பொருளில் மன்னார் மாவட்ட செயலகம் ஏற்பாடு செய்த சர்வதேச மகளிர் தின நிகழ்வு இன்றைய தினம் புதன்கிழமை காலை பத்து மணியளவில் மன்னார் மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்றது. மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் கே கனகேஸ்வரன் தலைமையில் இடம்பெற்ற குறித்த நிகழ்வில் கௌரவ விருந்தினராக ஓய்வு பெற்ற மன்னார் மாவட்ட கிராம அபிவிருத்தி உத்தியோகத்தர் ஸ்ரீரங்க நாயகி கேதீஸ்வரன் கலந்து கொண்டார். கிளிநொச்சி குளத்தை அண்டிய பகுதியில் சுற்றுலா பயணிகளை ஈர்ப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு இன்று பன்னிரண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் அவர்கள் பிரதம அதிதியாக கலந்து கொண்டு சுற்றுலா மையத்தை திறந்து வைத்துள்ளார். கிளிநொச்சி குளத்தின் கீழ்ப்புறமாக உள்ள கரைச்சி பிரதேச சபையின் ஆளுகைக்குட்பட்ட பகுதியில் உருவாக்கப்பட்ட சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் முகமாக கிளிநொச்சி குளத்தினுள் விசை படகு துடுப்பு படகு ஆகிய பொழுதுபோக்கு சேவைகள் மற்றும் பாரம்பரிய உணவுகள், இயற்கை குளிர்பானங்கள் என்பனவும் சிறுவர்களுக்கு ஏற்ற விளையாட்டுகளும் என சுற்றுலா மையத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. அடுத்து வருவன உலகச் செய்திகள். கனடாவின் ஒன்டாரியோ மாகாணத்தில் இருந்து அமெரிக்காவிற்கு விநியோகிக்கும் மின்சாரத்திற்கான கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளதற்கு பதிலாக கனடாவில் இருந்து இறக்குமதியாகும் இரும்பு மற்றும் அலுமினியத்திற்கு ஏற்கனவே அறிவித்திருந்த இருபத்தி ஐந்து சதவீத கூடுதல் வரி விதிப்பை இரட்டிப்பாக்க அமெரிக்க ஜனாதிபதி உத்தரவிட்டுள்ளார். இது குறித்து ஒன்டாரியோ மாகாண பிரதமர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கனடா மீது ட்ரம்ப் விதிக்கும் கூடுதல் வரி அமெரிக்க பொருளாதாரத்தை கடுமையாக பாதிக்கும். அந்த வரி விதிப்பு விலைவாசியை அதிகரிக்க அமெரிக்க மக்கள் மற்றும் தொழில் நிறுவனங்களுக்கு அதிக செலவை ஏற்படுத்தும் என்று எச்சரித்தார். இதேவேளை கனடா, மெக்சிகோவின் பொருட்களுக்கு விதிக்கப்பட்டிருந்த கூடுதல் வரி விதிப்பில் இருந்து கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் மேற்கொள்ளப்பட்ட அமெரிக்கா, மெக்சிகோ, கனடா தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்தில் இடம்பெற்றுள்ள பொருட்களுக்கு விலக்கு அளிக்க ட்ரம்ப் கடந்த வியாழக்கிழமை உத்தரவிட்டுள்ளார். எனினும் வர்த்தக ஒப்பந்தத்தின் கீழ் வாரத்தில் சுமார் அறுபத்தி இரண்டு சதவீதம் கனடா பொருட்களுக்கு கூடுதல் வரி விதிப்பு தொடரும் என்று வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தானில் ரயிலுடன் பணைய கைதிகளாக பிடிக்கப்பட்ட நானூறு பேரில் நூற்றி ஐம்பத்தி ஐந்து பேரை பாதுகாப்பு படை மீட்டுள்ளது. பணைய கைதிகளாக பிடித்த பலூசிஸ்தான் விடுதலை இயக்கத்தைச் சேர்ந்த இருபத்தி ஏழு தீவிரவாதிகள் பாதுகாப்பு படையினால் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளனர். பணைய கைதிகளாக உள்ள இருநூறிற்கும் மேற்பட்டோரை மீட்கும் பணி தீவிரம் அடைந்துள்ளது. ஆனால் பணைய கைதிகளை சுற்றி தற்கொலை படையினர் இருப்பதால் மீட்பு பணியில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. ஜீன்ஸ் அணிந்து வந்தால் போட்டியில் இருந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்ட அதே ஜீன்ஸை மேக்னஸ் கார்லசன் முப்பத்தாறாயிரத்து நூறு அமெரிக்க டாலருக்கு ஏலத்தில் விற்றுள்ளார். ஐந்து முறை உலக செஸ் சாம்பியனான மேக்னஸ் கார்லசன் ஜீன்ஸ் அணிந்து போட்டியில் பங்கேற்க வந்ததற்காக உலக ரேபிட் மற்றும் பிளிட்ஸ் சாம்பியன்ஷிப் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இருந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்டார். மேக்னஸ் கார்லசன் இரண்டாம் நாள் போட்டிக்கு ஜீன்ஸ் அணிந்து வந்தார். இதனையடுத்து போட்டியின் ஆடை கட்டுப்பாடு விதிமுறைகளை மீறியதற்காக ஹார்சலனுக்கு போட்டியின் நடுவர் இருநூறு அமெரிக்க டாலர் அபராதம் விதித்தார். மேலும் கார்சலனை ஜீன்ஸ் உடையை மாற்றுமாறு கேட்டுக்கொண்டுள்ளனர். அதனை கார்சலன் ஏற்க மறுத்தார். இதன் காரணமாக போட்டியின் ஒன்பதாவது சுற்றிலிருந்து அவர் தகுதி நீக்கம் செய்யப்பட்டதாக டே தரப்பில் அறிவிக்கப்பட்டது. இதனால் ஆத்திரமடைந்த கார்லசன் பிளிட்ஸ் சாம்பியன்ஷிப் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பங்கேற்க போவதில்லை என்று அறிவித்து வெளியேறினார். இந்நிலையில் இந்த ஜீன்ஸ் பேண்டை அவர் ஏலத்தில் விட்டுள்ளார். இதில் யாரும் எதிர்பார்க்காத வண்ணம் அந்த ஜீன்ஸ் பேண்டை முப்பத்தாறாயிரத்து நூறு அமெரிக்க டாலருக்கு போயுள்ளது. இந்த தொகையை அவர் அறக்கட்டளை ஒன்றிற்கு வழங்க உள்ளார். ஜீன்ஸ் பேண்ட் ஒன்று இவ்வாறு மிகப்பெரிய பெறுமதிக்கு ஏலம் போனது அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவி நியூட்டி பக்கத்துடன். வணக்கம்.